அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தை பொங்கல், பொங்கல் வைக்கும் முறை, வழிபாடு செய்யும் முறை, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க இந்த பொங்கலை எப்படி நாம் கொண்டாட வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். நாம் ஒவ்வொரு ஆண்டு பொங்கலின் போதும் சிறப்பு பதிவுகளை கொடுப்பது வழக்கம். அந்த வகையில் இன்றைய பதிவு சுருக்கமாக மிக தெளிவாக உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நேற்று அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடந்தது. இன்றும் அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அன்னதானத்திற்கு உதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற பொங்கல் அன்று நமது அறக்கட்டளையின் சார்பாக சுமார் 1000 ஆதரவற்ற முதியோர்களுக்கு இனிப்பு தானமும் மற்றும் உணவு தானமும் செய்ய உள்ளோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. தை பொங்கல். தைப்பொங்கல் என்பது ஒரு அற்புதமான திருநாள். தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான திருநாள். நாடு முழுவதும் இந்த தைப்பொங்கல் அன்று அனைவரும் உற்சாகமாக பொங்கலிட்டு இறைவனையும் சூரிய பகவானையும் வணங்குவது வழக்கம். எதற்காக இந்த தைப்பொங்கல் இந்த அளவுக்கு விசேஷமாக இருக்கின்றது? தை மாத பிறப்பை வரவேற்கும் விதமாகவும், விவசாயிகளுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும், விவசாயத்திற்கு உதவும் உபகரணங்களுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும், உழவுக்கு பயன்படும் மாடுகளுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும், விவசாயத்திற்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இந்த அற்புதமான தமிழர் திருநாளை நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்த பொங்கல் எப்படி கொண்டாடுறது என்பதை பார்க்கலாமா? இந்த ஆண்டு பொங்கல் எந்த தேதியில வருது? 14/1/2025 தை 1 செவ்வாய்க்கிழமை. அன்பானவர்களே, பொங்கல் வைக்கும் நல்ல நேரத்தையும் பொங்கல் வைக்கும் முறையும் சொல்றதுக்கு முன்னால ஒரு ஆலோசனை. இந்த பொங்கல் பண்டிகை என்பது குடும்பத்தாருடன் ஒற்றுமையாக நீங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை. எனவே முடிஞ்ச வர குடும்பத்தாருடன் ஒற்றுமையாக கொண்டாட முயற்சி பண்ணுங்க. சில வீடுகளில் பிள்ளைகள் தூங்கிட்டு இருப்பாங்க, பெரியவங்க வேற ஏதாவது வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த இல்லத்தரசி மட்டும் பொங்கல் வச்சே ஆகணும் அப்படின்னு அடுப்புலையோ அல்லது வெளியோ சிரமப்பட்டு வச்சு அதன் பிறகு பிள்ளைகளை எழுப்பி அந்த பொங்கலை கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த பொங்கல் பண்டிகை அன்று எல்லா செயல்களும் வீட்டில் இருக்க அனைவரும் சேர்ந்து செய்யும் பொழுது ரொம்ப அற்புதமான பலன்கள் தரும். வீட்டு வாசலுக்கு வெளியே அனைவரும் சேர்ந்து பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று ஒளி எழுப்பி சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி பூஜை அறையில் எடுத்து வைத்து அனைவரும் ஒன்றாக இறைவனை வணங்கி, அனைவரும் ஒன்றாக புத்தாடை அணிந்து, அனைவரும் ஒன்றாக உணவருந்தி இப்படி ஒற்றுமையாக கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான விழா இந்த பொங்கல் விழா. எனவே இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தாருடன் ஒற்றுமையாக பொங்கலை கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பொங்கல் இரண்டு விதமாக பொங்கலை நம்ம வைக்கலாம். வீட்டு வாசலில் இடம் இருக்கிறவங்க வீட்டு வாசலில் வைக்கலாம். மொட்டை மாடியில் வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க மொட்டை மாடியில் வைக்கலாம், தப்பு கிடையாதுங்க. இல்லை சுவாமி, வீட்டுக்கு மேலேயும் சரி வாசல்லையும் வைக்க இடம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் சமையலறையில் கூட நீங்கள் பொங்கல் வைக்கலாம். இந்த பொங்கல் வைக்கிறது இரண்டு பொங்கல் வைங்க. ஒன்று சர்க்கரை பொங்கல், ஒன்று வெண்பொங்கல். ரெண்டு பானை இருக்கணும், சரிங்களா? சுவாமி, பானை நாங்கள் வாங்கி வைக்கிற பழக்கம் இல்லை, நாங்கள் குக்கர்லேயே வச்சுக்கிறோம் அப்படின்னா பரவாயில்ல, குக்கர்லையாச்சும் வைங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னால் பொங்கல் பானையோ குக்கரோ நல்லா சுத்தமாக அதை கழுவி துடைத்து அதற்கு விபூதி திலகமிட்டு சந்தன குங்குமமிட்டு மஞ்சள் மற்றும் இஞ்சி இதை இரண்டையும் சேர்த்து அந்த பானையின் கழுத்து பகுதியிலும் குக்கரின் கழுத்து பகுதியிலும் கட்டி விட்டுருங்க. முதல்ல பானையை அல்லது குக்கரை தயார் பண்ணிக்கிங்க. எந்த இடத்துல நீங்கள் பொங்கல் வைக்க போறீங்களோ அந்த இடத்துல ஒரு கோலமிட்டு அதற்கு மேலே அடுப்பு வைத்து, அது கேஸ் அடுப்பாக இருந்தாலும் சரி விறகடுப்பாக இருந்தாலும் சரி எடுத்து வைத்து அதற்குண்டான ஏற்பாடுகளை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அந்த பொங்கல் வைக்கிற இடத்திலேயே நாட்டு காய்கறிகள் ஒரு தட்டில் வைங்க, சிறிது பழங்களை ஒரு தட்டில் வைங்க, வெல்லம் கொஞ்சமாக, வெல்லம் பொட்டுக்கடலை கொஞ்சமாக ஒரு தட்டில், ஏதாவது ஒரு இனிப்பு வச்சா கூட சரி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கும் அனைவரும் நீராடி புத்தாடை அணிந்ததாக இருந்தால் புத்தாடை அணிந்து அல்லது இருக்கிற ஆடையை அணிந்து கொண்டு நெற்றியில் திலகமிட்டு இறைவனை வணங்கி அனைவரும் பொங்கல் வைக்க தயாராகணும். இப்படி எல்லாரும் முதல்ல தயாராகிட்டு அந்த பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு போய் அந்த பானையை வைக்கணும். பானையோ குக்கரோ வச்சு உங்கள் வீட்டு தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இறைசக்தியே, குலதெய்வமே, இஷ்ட தெய்வமே, எப்படி பொங்கல் பொங்கி வருமோ அதை போல எங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் பொங்கி வழியணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதன் பிறகு பொங்கல் பானையை எடுத்து அடுப்பில் வைத்து பால் ஊற்றி தண்ணீர் ஊற்றி பொங்கல் வைக்கும் வேலையை தொடங்குங்கள். இப்படி தான் செய்யணும். அவ்வாறு பொங்கல் வைத்து அந்த பொங்கல் பொங்கி வரும்பொழுது குடும்பத்தாருடன் சேர்ந்து பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு ஒலி எழுப்பி சூரிய பகவானை பார்த்து வணங்கி பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்கள். சங்கு நாதம் எழுப்பும் பழக்கம் இருக்கிறவங்க சங்கு நாதம் எழுப்பி பொங்கலை கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பொங்கல் வேலையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அந்த பொங்கல் பாத்திரத்தை மீண்டும் பூஜையில் எடுத்துக்கொண்டு போய் வச்சிருங்க. பூஜையில் வச்சுட்டு அனைத்து விதமான காய்கறிகள், நாட்டு காய்கறிகள் போட்டு சாம்பாரோ கூட்டோ என்ன செய்கிறீங்களோ எல்லாம் தயார் பண்ணி அதுலேயும் கொஞ்சம் எடுத்து பூஜையில் வச்சு வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து பூஜையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குங்க. வணங்கிட்டு அதன் பிறகு அந்த பொங்கலையும் அந்த காய்கறிகளையும் வீட்டில் இருக்க அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டே மகிழ்ச்சியோடு அந்த உணவை எடுத்து சாப்பிடுங்க. இதுதான் பாரம்பரியமாக நம்ம பொங்கல் கொண்டாடுற முறை. இது எல்லாராலையும் முடியுமா அப்படின்னா இன்றைய சூழலில் சற்று சந்தேகம்தான். யாருக்கெல்லாம் குடும்பத்தாருடன் கொண்டாட முடியுமோ கொண்டாடுங்க. ஏன்னா இன்று ஒரு சிலர் வெளிநாட்டில் வேலையில் இருக்காங்க, வெளியூரில் வேலையில் இருக்காங்க, குடும்ப சூழல் அப்படின்னு ஒன்று இருக்குது. எனவே முடிஞ்சவங்க அந்த மாதிரி செய்யுங்க. முடியாதவங்க நான் சொன்ன முறைப்படி பொங்கலை நல்லபடியாக வச்சு இறைவனை வணங்குங்க. அடுத்த பொங்கல் அன்று அனைவரும் மகிழ்ச்சியோடு ஒற்றுமையாக இந்த பொங்கலை கொண்டாடுறோம் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வருடம் பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்கள். அன்பானவர்களே, பொங்கல் பொங்கி வரும்பொழுது சூரிய பகவானை வணங்க மறந்துடாதீங்க. சூரிய பகவானை வணங்கிட்டு அதன் பிறகு அந்த பொங்கல் பானை எடுத்து பூஜையில் வச்சு உங்கள் வீட்டு தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு அதன் பிறகு அதை எடுத்து காகத்துக்கு கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இவ்வாறு அனைவரும் பொங்கலை கொண்டாடுங்கள். இந்த ஆண்டு பொங்கல் வைக்க சிறந்த நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். 14/1/2025 தை 1 செவ்வாய்க்கிழமை காலை 5 மணிலிருந்து 6:40க்குள்ள பொங்கலை வைக்கலாம். ஒரு சிலருக்கு சூரிய பகவான் உதயமாகும் நேரத்தில் வாசல் பொங்கல் விடுறது வழக்கம். அதற்கு நேரம் இதுதான். 5 மணிலிருந்து 6:40க்குள்ள நீங்கள் சூரிய பொங்கல் வைக்கலாம். அல்லது 7:30 8:30க்குள் வைக்கலாம். அல்லது காலை 10:30 11:30க்குள்ள வைக்கலாம். ஒரு சிலருக்கு தை மாதம் பிறந்த உடனே நான் பொங்கல் வைக்கிறேன் சாமி அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்கும். அவங்க இந்த காலை 10 மணிலேருந்து 11:30க்குள்ள அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் வைத்து பொங்கல் வச்சாலும் சரி, கேஸ் அடுப்பில் வச்சு பொங்கல் வச்சாலும் சரி, பொங்கல் பானையை வச்சு பொங்கல் வச்சாலும் சரி, விறகடுப்பில் வச்சு பொங்கல் வச்சாலும் சரி, குடும்பத்தாருடன் ஒற்றுமையாக சந்தோஷமாக சிரித்து பேசி ஒருவரை ஒருவர் ஒற்றுமையாக மகிழ்ச்சியை பரிமாறி இந்த பொங்கலை கொண்டாடுங்கள். இறைசக்தியின் அருளால் உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆடியோவில் மாட்டுப் பொங்கல் வைக்கும் நேரத்தையும் மாட்டுப் பொங்கல் அன்று நாம் முன்னோர்களை வணங்கும் முறையும் நம்ம தெளிவாக பதிவிட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலோடு பயணம் செய்யுங்கள். அன்பானவர்களே, வருகின்ற தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக இறந்த முன்னோர்கள் ஆத்மா இறைவன் பாதத்தில் இளைப்பாற இந்த விண்ணுலகில் தீய சக்தியாக அலைந்து கொண்டிருக்காமல், அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாக்களை இறைவன் பாதத்தில் விண்ணுலகில் இளைப்பாற செய்ய வைக்கும் பிண்ட பித்ரு தர்ப்பண ஹோமத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதிவு நடந்துட்டு இருக்கு. மயானக்கரையில் நடக்கும் இந்த பித்ரு ஹோமத்திற்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.